தோன்றினும் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று என்றார் ஐயன் வள்ளுவன். வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழும் பொழுதும் சரி, வாழ்க்கைக்கு பிறகும் சரி, இன்று வரை மக்களால் கலியுக கர்ணன் என்று போற்றப்பட்டு வருகின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான மனித தெய்வத்தின் எழுபத்து மூன்றாவது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை சூட்டி அஞ்சலி செலுத்தினர். மேலும் கேப்டனின் வார்த்தைகளுக்கு இணங்க அன்னமிட்டே பழக்கப்பட்ட அவர்கள் தங்கள் கை பணத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்து கேப்டனின் புகழை நிலைநிறுத்தினர். கட்சி தலைமை பணம் கொடுத்தால் மட்டுமே நாங்கள் எதுவும் செய்வோம் என்று ஒரு சில அரசியல் கட்சியின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கும் சூழலிலே, கட்சி தலைமை எங்களுக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, எங்கள் கை பணத்தை கொண்டு பொதுமக்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்வோம். காரணம் அதுதான் கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்று கூறி கேப்டனின் புகழை நிலைநிறுத்தும் இந்த உண்மையான பக்தர்களின் அற்புத செயலை காணும் பொழுது கண்கள் பணிக்கின்றன. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீண்டும் இந்த மண்ணில் அவதரிக்க மாட்டாரா என்று நமக்கு உள்ளே ஒரு ஏக்கம் பிறக்கின்றது. திரைப்படங்களில் மட்டும் நாயகனாக நடித்து வாழாமல் நிஜ வாழ்க்கையிலும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளிலும் நிஜமான ஆதர்ஷ நாயகனாகவே வாழ்ந்து மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த பூமி உள்ளவரை, இந்த வானம் உள்ளவரை, சூரியன் அஸ்தமித்தாலும் சரி அல்லது எந்த சூழலிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழ் இந்த மண்ணை விட்டு நீங்காது. சந்திர சூரியர் உள்ளவரை நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழ் என்றென்றும் மக்கள் மனங்களில் நிலைத்திருக்கும். இவருக்கு நிகராக இந்த உலகத்தில் இனி ஒருவரை நாம் காண்போமா என்கின்ற ஒரு அசாதாரண சூழலில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். கேப்டன் அவர்கள் மறைந்தாலும் இன்றும் தெய்வமாக மாறி நம் தமிழ் மக்களை ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நற்கருணையினால் காபந்து செய்து வருகின்றார் என்பதே நிதர்சனம். New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.